I P R C three sixty channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மனைவி விரிந்து பரவும் உறவு பகுதி ஐந்து. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு பெண் மீது அவளின் கணவன் திருப்தியாய் இருக்கும் நிலையில் அவள் இறந்து விட்டால் அவள் ஸ்வர்க்கம் சென்று விட்டாள். அறிவித்தவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் திர்மிதி. உபரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவது இறைவனின் திருப்தியை பெறுவதற்காகத்தான். பெண்களை பொறுத்தவரை கணவனின் தேவைகளை பூர்த்தி செய்வது உபரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதை விடவும் மேலானது என்றே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணித்துள்ளார்கள். உங்கள் துணை சொர்க்கம் புகுவதற்கு உங்கள் திருப்தி எப்படி முக்கியமோ அதேபோல் நீங்கள் நல்லவர் என்பதற்கு உங்கள் துணைதான் உங்களுக்கு சான்று அளிக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். கடமைகளை செய்வதிலும் உரிமை பரிமாற்றமும் சீராயிருந்தால் சிறப்பாக வாழலாம். சிறு சிறு தவறுகளை பொருட்படுத்தாதீர். உங்கள் துணையிடம் சிறிய தவறுகள் இருக்கத்தான் செய்யும். என் மனைவி முழுக்க முழுக்க நபி தோழியர்கள் போலவே இருக்க வேண்டும் என பிடிவாதமாய் இருக்காதீர். சிறு சிறு தவறுகளை பொருட்படுத்தாதீர். சிறு சிறு தவறுகளை கண்டுகொள்ளாது விட்டுவிடுங்கள் என்றால் அவர்கள் தவறிலேயே நீடிக்கட்டும் என்பதல்ல. பட்டும் படாமல் கண்டும் காணாமல் அறிவுரை கூறுங்கள். தவறுக்கு பரிகாரம் தண்டனை பெற்றே ஆக வேண்டும் என்ற மனநிலையிலேயே இருக்காதீர். மன்னிக்கும் மற்றும் மறக்கும் மனப்பக்குவத்திற்கு வாருங்கள். என் துணை முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்றோ, அபூ பக்ர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்றோ, அல்லது அன்னை ஹதீஜா, அன்னை ஆயிஷா, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்றோ இருக்க வேண்டும் என கற்பனையில் வாழாதீர். மனிதர்கள் என்றாலே அவர்களிடம் தவறுகள் நிகழத்தான் செய்யும் என்ற யதார்த்தத்தை புரிந்து வாழுங்கள். கனவுலகில் வாழாதீர். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஆதமின் மக்களில் ஒவ்வொருவரும் தவறு செய்யக்கூடியவர்களே, தம் பாவங்களுக்காக மனம் வருந்தி திருந்துபவர்களே அவர்களில் சிறந்தவர். அறிவித்தவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி மற்றும் இப்னு மாஜா. தவறே செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் இருவரும் வானவர்கள் அல்ல. நாம் அனைவரும் மனித பிறவிதான் என்பதை அறியுங்கள். தண்டிப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் மன்னிப்பதற்கும் மறப்பதற்கும் அன்பை ஒன்றே போதுமல்லவா? உங்கள் துணையின் மீது நீங்கள் என்னதான் காதல் கொண்டிருந்தாலும் உறவு முறியாமல் பேணி காப்பது கத்தி மேல் நடக்கும் வித்தைதான். கொஞ்சம் பிசகினாலும் உங்கள் கதி அதோ கதிதான். ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் வாழ்க்கையில் நீங்கள் போட்ட எல்லா கோட்டையும் அழித்துவிட்டு மறுபடியும் முதலிலிருந்து வாழ்க்கையை தொடங்க முடியாது. உங்கள் துணையிடம் நீங்கள் நடந்து கொள்வதை வைத்தே நல்ல உறவின் தொடக்கமும் முடிவும் அமைகிறது.
ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விட்டு கொடுத்தார் கெட்டதில்லை என்பர். வெளியில் நீங்கள் பலரிடம் விட்டு கொடுத்து வாழும்போது உங்கள் துணையுடன் ஏன் சில விஷயங்களை விட்டு கொடுத்து வாழக்கூடாது? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தம் துணைவியரில் ஒருவரிடம் இருந்தார்கள். நாங்களும் அவர்களுடன் இருந்தோம். அப்போது அவர்களுக்காக அவர்களின் இன்னொரு மனைவி ஒரு தட்டில் உணவு பண்டம் கொடுத்து அனுப்பினார். எந்த மனைவி வீட்டில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கியிருந்தார்களோ அந்த மனைவி உணவு தட்டு கொண்டு வந்த பணிப்பெண்ணின் கையை தட்டிவிட்டார். அந்த தட்டு கீழே விழுந்து உடைந்து விட்டது. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படவில்லை. உடைந்த தட்டின் துண்டுகளை ஒன்று சேர்த்தார்கள். தட்டில் இருந்த உணவையும் அதிலேயே ஒன்று சேர்த்தார்கள். அங்கிருந்த தோழர்களிடம், உங்கள் அன்னை ரோஷப்பட்டு விட்டார் என கூறினார்கள். பின்பு அப்பணிப்பெண்ணை அங்கேயே நிறுத்தினார்கள். தாம் அப்போது தங்கியிருந்த மனைவியிடம் மற்றொரு தட்டை கொண்டு வர பணித்தார்கள். உடைப்பட்ட தட்டுக்கு பதிலாக நல்ல தட்டை கொடுத்து அனுப்பினார்கள். உடைந்த தட்டை உடைத்த மனைவியின் வீட்டிலேயே வைத்து விட்டார்கள். நூல் சஹீஹ் அல் புகாரி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் ஐயாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து. இவ்விடத்தில் நாமாயிருந்தால் என் நண்பர்கள் முன்னிலே என்னை அசிங்கப்படுத்தி விட்டாய் என ஓர் அறை அறைந்து விட்டுத்தான் மறுவேளை பார்த்திருப்போம். சிரித்த முகத்துடன் என் மனைவி ரோஷப்பட்டு விட்டாள், அவ்வளவுதான் என கூறியிருப்போமா? அசுத்தங்களில் மோசமானது கோபமும் தான். கோபம் ஓர் அமிலம் போன்றது. அது எரியப்படும் இடத்தை விட இருக்கும் இடத்தை தான் அதிகம் நாசப்படுத்தும். நீங்கள் யார் மீது கோபப்படுகிறீர்களோ அவர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை விட உங்களுக்குத்தான் பாதிப்பு அதிகம். இதுதான் மருத்துவ ஆய்வு. தெரிந்து கொள்ளுங்கள், கோபம் ஒரு கொடிய ஆயுதம். நொடிப்பொழுது கோபம் மகிழ்ச்சியான பல இதயங்களை உடைத்தெறிந்துவிடும். எனவேதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், படைப்புகளை படைப்பதற்கு முன்பு என் கருணை என் கோபத்தை முந்திவிட்டது என ஒரு விதியை அல்லாஹ் தனக்குத்தானே விதித்துக் கொண்டான். அவ்விதி அவனுடைய அரியணைக்கு மேலேயே எழுதப்பட்டுள்ளது. அறிவித்தவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் சஹீஹ் அல் புகாரி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு. நிர்பந்திக்காதீர். உங்கள் துணையாயிருந்தாலும் நிர்பந்திக்காமல் எது நல்லது எது கெட்டது என்பதை நிதானமாக பேசி புரிய வையுங்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான ஒரு வட்டம் இருக்கிறது. அந்த வட்டத்திலிருந்து யாரும் விலகிச் செல்ல முடியாது. அவரவர்க்குரிய உரிமைகள் கடமைகளை மீறி எதையும் செய்ய யாரையும் நிர்பந்திக்க கூடாது. இறைவன் கூறுகிறான், மார்க்கத்தில் நிர்பந்தமில்லை. வழிகேட்டிலிருந்து நேர்வழி மிக தெளிவாகியது. எனவே வழிகெடுப்பவற்றை நிராகரித்து அல்லாஹுவை நம்புவர் அருந்துவிடாத வலுவான கயிற்றை பற்றி கொண்டார். அல்லாஹ் செவியுறுபவன், நன்கு அறிபவன். திருக்குர்ஆன் அத்தியாயம் இரண்டு, வசனம் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. பந்தை நீருக்குள் நீங்கள் எவ்வளவு அமுக்கினாலும் அழுத்தம் குறைந்ததும் அது திமிரிக்கொண்டு வெளியில் வந்துவிடும். அணுவை அழுத்த அழுத்த அதன் திறன் அதிகரிக்கும். நிர்பந்தம் என்றும் நீடிக்காது என்பதே இயற்கை. உங்கள் மனநிலையை பிறரிடம் கடத்த முயலாதீர். இதை எல்லோரும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். முடிந்தவரை அல்ல. எதிர்மறையான எண்ணங்களை முற்றாக தவிருங்கள். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் என் துணையிடமே ஒப்படைக்கிறேன் என நழுவாதீர். மனித சக்திக்கு மேல் யாரும் எதையும் சாதிக்க முடியாது. என்னை யாரும் நிர்பந்திக்க முடியாது என்பதால் சட்டென ஒருவித கோபம், திடீரென ஒரு வகை கவலை, எதிர்பாராத மகிழ்ச்சி, திடீர் சிரிப்பு, திடீர் அழுகை என மனதை மாற்றிக்கொண்டே இருக்காதீர். நீங்கள் இப்படியே இருந்தால் உங்களால் யாருடனும் சேர்ந்து வாழ முடியாது. ரசனைக்கு மதிப்பு கொடுங்கள். உங்கள் ஒருவரின் மற்றவரின் ரசனையை மதியுங்கள். ஒருவர் மீது ஒருவர் ஆதிக்கம் செலுத்தாதீர். எனக்கு பிடித்ததே என் துணைக்கும் பிடிக்க வேண்டும் என பிடிவாதமாய் இருக்காதீர். ஒருவர் மற்றவரின் ரசனையை மதித்து வாழ்வது அன்பின் அடையாளம், மனிதநேயத்தின் வெளிப்பாடு. ஆதிக்கத்தால் யாரையும் வெல்ல முடியாது. அப்படியே ஒருவரை நீங்கள் வென்றாலும் அது நிலைக்காது. அன்பால் ஒருவரை வெல்வதே நிலைத்திருக்கும். சில நேரங்களில் உங்கள் துணையின் செயல்பாடுகள் உங்களை எரிச்சல் படுத்துவது போல இருக்கலாம், மதிக்காதது போலவும் இருக்கலாம். அவ்வாறு நடப்பது தவறு என்பதை பக்குவமாக புரிய வையுங்கள். உங்கள் துணை செய்யும் மற்ற நல்ல காரியங்களை மனதிற்கொண்டு சிறிய தவறுகளை பொருட்படுத்தாதீர். உங்கள் துணையின் ஒரு குணம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இன்னொரு குணம் உங்களுக்கு பிடித்திருக்கும். பிடித்த குணத்தை கொண்டு பிடிக்காத குணத்தை புறந்தள்ளுங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர் ஒருவர் இறை நம்பிக்கையுள்ள தன் மனைவியை வெறுக்க வேண்டாம். அவளிடம் ஒரு குணத்தை வெறுத்தால் மற்றொரு குணத்தின் மூலம் அவளிடம் அவர் திருப்தியுறுவார். அறிவித்தவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் சஹீஹ் முஸ்லிம். துணைக்கு காவலனாயிருங்கள். உங்கள் துணைக்கு நீங்கள் தகுந்த காவலராயிருங்கள். அவருக்கு நீங்களே சரியான பாதுகாவலர் என்ற உறுதியை கொடுங்கள். போனா போகுதுந்தாண்டி உன்னோட வாழ்றேன் என்ற எண்ணங்களை தவிருங்கள். உங்கள் துணை எப்படி இருந்தால் என்ன, என்ன ஆனால் என்ன என இருக்காதீர். நீங்கள் வெளியூர் சென்றால் உங்கள் துணைக்கு தக்க பாதுகாப்பை உறுதிப்படுத்திவிட்டு செல்லுங்கள். அனாதையை போல் விட்டு செல்லாதீர். தனி குடித்தனத்தில்தான் பாதுகாப்பு பிரச்சினை எழும். கூட்டு குடும்பத்தில் பாதுகாப்பு பிரச்சினை வரப்போவதில்லை. சஅத் இப்னி அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபுக் போருக்கு புறப்பட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிரதிநிதியாக நியமித்தார்கள். அப்போது குழந்தைகளையும் பெண்களையும் கவனித்துக் கொள்வதற்கு என்னை விட்டுச் செல்கிறீர்களா என அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார். மூசாவிடம் ஹாரூன் இருந்த அந்தஸ்தில் என்னிடம் நீங்கள் இருப்பதை விரும்பவில்லையா? ஆயினும் எனக்கு பிறகு நபியாக எவரும் இல்லை என இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நூல் சஹீஹ் அல் புகாரி நாலாயிரத்தி நானூற்றி பதினாறு. போர்க்கவசத்தை போல் உங்கள் துணைக்கு நீங்கள் பாதுகாப்பாய் இருங்கள். உங்கள் துணைக்கு நீங்கள் ஆடையாய் இருங்கள். உங்கள் துணையையும் உங்களுக்கு ஆடையாக்கிக் கொள்ளுங்கள். இறைவன் கூறுகிறான், உங்கள் துணைவியர் உங்களுக்கு ஆடை, உங்கள் துணைவியருக்கு நீங்கள் ஆடை. திருக்குர்ஆன் அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி எண்பத்தி ஏழு. உங்கள் உடலுக்கு உடை எவ்வளவு முக்கியமோ அதுபோலத்தான் உங்கள் துணை உங்களுக்கும் நீங்கள் உங்கள் துணைக்கும் முக்கியம். ஆடையில்லா மனிதன் அரை மனிதன் என்பர். அப்படியானால் மனைவி இல்லா ஆண் அரை மனிதன், கணவன் இல்லா பெண் அரை மனுஷி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் துணையுடன் வாழ்ந்தாலே முழுமையானவர். உங்கள் துணை உங்களுக்கு ஆடை என்பது மிக மிக ஆழமான கருத்தை கொண்டுள்ளது. ஆடை உங்களுக்கு அழகு சேர்க்கிறது. உங்கள் துணை உங்களுக்கு அழகு சேர்க்க வேண்டும். நீங்களும் உங்கள் துணைக்கு அழகு சேர்க்க வேண்டும். ஆடை உங்கள் மானம் காக்கிறது. நீங்கள் உங்கள் துணையின் மானம் காக்க வேண்டும். மழை, காற்று, குளிர், வெயில், தூசு முதலியவற்றால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து உங்களை ஆடை பாதுகாக்கிறது. உங்கள் துணைக்கு ஏற்படும் அனைத்து தீங்கிலிருந்தும் பாதுகாப்பு அளிப்பவராய் நீங்கள் இருங்கள். போர்க்கவசமும் ஒரு வகை ஆடைதான். நீங்கள் உங்கள் துணைக்கு போர்க்கவசமாயிருங்கள். உங்கள் துணை மீது பிறர் குறை கூறுவதை தடுக்கும், தாங்கிக் கொள்ளும், நிவாரணமளிக்கும் பக்குவத்தில் இருங்கள். வேலியே வெள்ளாமையை மேய்வது போல் உங்கள் துணைக்கு நீங்களே அச்சுறுத்தலாகவோ ஆபத்தாகவோ இருக்காதீர். ஒருவர் மற்றவருக்கு துணைக்கு துணையாய் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை பயணம் இன்பமாயிருக்கும்.